சத்தியத்தின்படி நாம நம்முடைய வாழ்க்கைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் அர்ப்பணித்திருக்கீங்க? உங்க கர- கரங்களை உயர்த்துங்க, நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆஹ் ஏசப்பா, இந்த நாட்களிலும் தங்களுடைய வாழ்க்கையை நான் ஊழியம் செய்யறேன்னு சொல்லி அர்ப்பணித்திருக்கிற ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. தங்களுடைய வாழ்க்கையில ஊழியம் செய்ய நீங்க அவங்களை எடுத்து பயன்படுத்துங்க. ஆமென்.
என் பேர் விமலா. நான் வந்து தாலுகா ஆஃபீஸில் வேலை பார்க்கேன். அங்கே அநேகரை சந்திக்க நேரிடும். அவங்களுக்கு வந்து ஏசப்பா அன்பை எடுத்து கூறி ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்துவேன். நல்ல வாய்ப்பு ஏசப்பா தந்திருக்காங்க. நல்ல ஊழியம் செய்வேன்.
என் பேர் அனிதா. நான் மருத்துவத்துறையில் வேலை பார்க்கேன். என்னிடத்தில் நிறைய நோயாளிகள் வரும்போது அவங்களுக்கு மருந்து சீட்டு கொடுக்கும்போது ஆண்டவரை பற்றி அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து என்னுடைய ஊழியத்தை செய்வேன்னு நான் முடிவெடுத்திருக்கேன்.
என் பேர் பபிதா. நான் ரயில்வே துறையில டிக்கெட் செக் பண்ற வேலையில இருக்கிறேன். ஒவ்வொரு நாட்களிலும் அநேக மக்களை நான் சந்திக்க நேரிடும். அதனால ஒரு தினமும் ஒரு நாலு பேருக்காவது ஆண்டவருடைய அன்பை பத்தி சொல்லணும் அப்படின்னு ஏசப்பாவை ஏசப்பாவுக்கு என்ன ஒப்பு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறேன்.
என் பேர் மங்கள செல்வி. நான் டீச்சராக இருக்கேன். என்கிட்ட வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நான் ஏசப்பா பற்றி சொல்லணும்னு ஏசப்பா எனக்கு நல்ல தருணத்தை தந்திருக்காங்க. அதை நான் பயன்படுத்திக் கொள்வேன்.
ஏசப்பா, இன்னைக்கு நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன்ப்பா. எப்படியாவது நாலு பேருக்காவது உங்க அன்பை நான் எடுத்து சொல்லணும்ப்பா. ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஐயோ, டைம் ஆயிடுச்சு. சரி, போ. இந்தாங்கம்மா, வாங்க. சொல்லுங்கம்மா. ஆதார் சும்மா ஆதார் என்னம்மா தெரியுமோ? என்ன அட்ரஸ் தெரியுமா? மனுஷன் தானம்மா. ஏம்மா மூணு பஸ் ஏறி வந்திருக்கோம்மா. பஸ்லயே இஷ்டப்பட்டு வந்திருக்கோம்மா. பஸ்ஸுக்கு ஐயோ இல்லம்மா, உங்க வேலை என் வேலையில அப்படி இருக்கலாமா? கொஞ்சம் லைனா நில்லுங்கம்மா, லைனா நில்லுங்க. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. ஐயோ, இந்த அம்மா ரொம்ப தொந்தரவு பண்றாங்களே. ஆ, சொல்லுங்க, என்ன பண்ணணும் சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க போங்க, நீங்க சரியான அட்ரஸ் தரல, போங்க. உங்க டோர் நம்பர் மாத்தணுமா? இப்போ இப்போ உள்ள அட்ரஸ் ப்ரூஃப் தாங்கம்மா. ஃபோன் நம்பர் இப்ப என்ன அட்ரஸ் தாங்க. இந்த நம்பர் மாறி இருக்குமா? நம்பர் மாறி இருக்குமா? இப்போ உள்ள ஓட்டுல நம்பர் இருக்கு பாத்தீங்களா?
இங்க கொடுத்த நம்பருக்கும் அந்த ஓகேக்கு நம்பரும் சரியா இருக்கணுமா? நம்பர் மாத்தி வந்திருக்கீங்களே, என்னம்மா என்னம்மா வீட்டு நம்பர் சரியா கரெக்டான நம்பரை தாங்கம்மா. ஐயோ இந்த அம்மாவோட ஒரு தொந்தரவு. ஐயோ நானே மூச்சு திணறி வந்திருக்கம்மா. என்ன சொல்லுங்கம்மா. கால் வலிக்கு, எனக்கு கால் வலிக்கு. நாலு பஸ் ஏறி நான் வந்திருக்கம்மா. நாலு காத்து கிடந்து வந்திருக்கம்மா. பஸ் ஒரு பஸ் வரலம்மா. எல்லாம் பள்ளம் மேடு தோண்டி போட்டிருக்காங்க. நான் எத்தனை பஸ் ஏறி வந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு மட்டும் பள்ளியம்மா, உங்க நீங்க போய் கால் வலிக்கு, நீங்க போங்க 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 போங்கம்மா. ஐயோ எனக்கு தலையே சுத்துது இந்த அம்மா பண்றதுல. நான் ஒரு காரை பிடிச்சிட்டு வரேன். போங்கம்மா போங்கம்மா, சரி போங்கம்மா. உங்க கார்டும் நம்பரும் என்ன மனுஷங்க, கொஞ்சம் ஒரு பொறுப்பு வேண்டாமா பொம்பளைக்கு? இதான் பொம்பளை பண்ற வேலை. ஏசப்பா ஐயோ நான் கோவப்பட்டப்பா, என்ன மன்னிங்கப்பா, சோதரப்பா. நான் ஆபீஸ்க்கு வந்து பொறுமையா இருக்குன்னு நினைச்சப்பா, ஆனா ரொம்ப கோவப்பட்டப்பா. என்ன மன்னிங்க சாமி, மன்னிங்க சாமி.
காலையிலேயே வந்தாச்சு ஹாஸ்பிட்டலுக்கு. எத்தனை நோயாளிகள் வராங்களோ தெரியல, டோக்கன் கொடுக்கணும். ஏசப்பா இந்த நாளில் நல்லபடியா வர நோயாளிகளுக்கு உண்மை பத்தி, உங்களுடைய அன்பை பத்தி நான் சுவிசேஷமா அறிவிக்கணும். கடவுளே எனக்கு அந்த அருளை தாங்க.
ஏம்மா லைன்ல நில்லுங்கம்மா. என்ன இடிச்சுக்கிட்டு நிக்கீங்க? லைன்ல வந்தாதான் நான் டோக்கன் தருவேன். இப்படி எல்லாம் நின்னா நான் தரவே மாட்டேன். ஏம்மா உங்களுக்கு ஆஸ்பத்திரியில யாரம்மா பார்க்கணும், எந்த டாக்டரா பார்க்கணும்னு முதல்ல லைன்ல நில்லுங்க. ஒவ்வொருத்தரா வாங்க. இப்படி கோவப்பட்டு லைன்ல வரிசையா தான் நிற்கும். நீங்க ஏம்மா கோவப்படுறீங்க? நீங்க என்ன டாக்டர்மா பார்க்கணும்? கழுத்து வலியா? கழுத்து இப்படி இடிச்சா கழுத்து வலிக்கும், காலு வலிக்க தான் செய்யும். இந்தாங்க உங்களுக்கு நம்பர் எழுதியாச்சு. எங்க போட்டிருக்கோ அந்த டாக்டரை பார்க்க போங்க. அண்ணாம்மா, ஏம்மா என்னம்மா இப்படி இருக்கீங்க? ச்சே, இப்படிலாம் இருந்தா நான் டோக்கன் தர மாட்டேன். நீங்க பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்க வேண்டியதான். என்ன மன்னிச்சு போங்க? எத்தனை பேர் உங்களை மாதிரி நிக்காங்க? தூரம் தள்ளி போங்க. நீங்க எந்த டாக்டர் பார்க்கணுமா? எங்களுக்கு எல்லாரும் டாக்டர் கொடுங்க.
பொது மருத்துவம்.
சரி ரைட். இந்த போர்டு போட்டிருக்க அந்த இடத்துக்கு போங்க. தூரம் தள்ளி போங்க. ஏம்மா தள்ளி வாங்க, தள்ளி போங்க. ஆ, நீங்க எந்த டாக்டர்?
அம்மா பாருங்க,
என்னம்மா புண்ணு, என்ன நாட்டம் அடிக்கு.
எல்லாரும் எல்லாரும் இடிச்சு தள்ளிட்டாங்க, ரத்தம் வருதுமா.
ஏம்மா, கொஞ்சம் தள்ளி தள்ளி இருங்க. உங்க புண்ணு எனக்கு வந்துரும் போல இருக்க.
பாருங்கம்மா, பாருங்க, பாருங்க.
சரி,
எனக்கு நான் எப்படி காலை சாப்பிடாம வந்திருக்கேன்.
எந்த டாக்டர்மா பார்க்கணும் நீங்க?
நான் உங்களை தான் பார்க்க வந்தேன், நீங்க தானே பார்க்குறீங்க.
நான் எழுதி தரேன், அந்த டாக்டர் பக்கம்.
தூரம் போங்க. ஒரே நாத்தம்.
என்னம்மா ஏ வாங்கம்மா, பொறுமையே இல்லை இவங்க கிறிஸ்தவங்க.
என்ன இதான் போங்கம்மா. எனக்கு வியாதி வந்துரும் போல இருக்க.
ஆமா வாங்க,
நீங்க எந்த டாக்டர்மா பார்க்கணும்?
அண்ணாங்க நான் எழுதி கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் போட்டுருக்கிற இடத்துல போய் பாருங்க. ச்சே, இவங்களோட பெரிய தொந்தரவு, நிம்மதியா வேலை பார்க்க முடியுதா?
பாருங்களேன், என்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளோட எனக்கு வியாதி வந்துரும் போல இருக்க. சார் பாருங்க, நான் வந்து எரிச்சல் பட்டு மக்கள் மத்தியில என்ன செஞ்சேன், சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு வந்தேன். ஆனா அவங்க மேல என்ன செஞ்சுட்டான், கோவப்பட்டு எரிச்சல் பட்டு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாம போயிட்டு. ஆண்டவரே ஏசப்பா என்னை மன்னிங்க, நான் இப்படி கோவப்பட்டது.
இன்னைக்கு எப்படியாவது ஒரு ரெண்டு பேருக்காவது ஆண்டவருடைய அன்பை பத்தி நம்ம சொல்லணும். சரி பாப்போம். அம்மா உங்க டிக்கெட் கொடுங்க. எந்த ஊர் போகணும்? அம்மா உங்க டிக்கெட் கொடுங்க. என்ன ப்ரூஃப்மா வச்சிருக்கீங்க? ஆதார் கார்டு வச்சிருக்கீங்களா? கொடுங்க, ஆதார் கார்டு கொடுங்க. அம்மா, நீங்க எந்த ஊர் போகணும்? உங்க பேர் என்ன?
பேர் எஸ்தர்.
நீங்க எந்த ஊருமா போகணும்? இந்தாங்க, இந்தாங்கம்மா.
ஆமா, டிக்கெட்டு டிக்கெட்டு தாங்க எனக்கு. எனக்கு இப்போ சென்னைக்கு தூரம் போகணும்.
தந்துட்டாமா?
இது எனக்கு சென்னைக்கு போகணும். படுத்து நல்ல ஜாலியாக போகணும்.
ஏம்மா இருக்கிறதுக்கே இங்க இடம் இல்லை, நீங்க படுக்கிறதுக்கு இடம் கேட்கீங்க.
எனக்கு எனக்கு வயசாயிட்டுமா, வயசாயிட்டு. ஏம்மா எனக்கு இங்கே இடம் இல்லைங்க. எனக்கு நெருக்கடியில் இருக்க முடியாதும்மா.
இல்லம்மா போய் உட்காருமா போ, அவ்வளவுதான்.
எனக்கு இல்லை யாரு கமிஷன் வாங்கிக்கோங்க. யாருக்கு தெரியாம தாரேன். வாங்க.
குடுமா சீக்கிரம், யாரும் பார்த்துடாம கொடுங்க, சீக்கிரம் கொடுமா.
ரொம்ப நன்றிம்மா, நன்றிங்கம்மா.
ஐயோ, ரெண்டு பேருக்காவது நம்ம சுவிசேஷம் சொல்லணும்னு வந்தோம். ஆனா நம்ம அதையெல்லாம் மறந்து பரிதானத்துல நம்ம வாங்கிட்டோமே. ஏசப்பா என்ன மன்னிச்சுக்கோங்க.
அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஏசப்பா, நான் ஸ்கூலுக்கு போறேன் ஏசப்பா, என் கூட நீங்க வாங்க. அப்பா, வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகிட்டையும் நான் உங்களுடைய அன்பை பத்தி சொல்லணும். அதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆமென். குட் மார்னிங்.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம். உட்காருங்க, உட்காருங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
படிச்சுட்டு வந்தீங்களா?
ஆ, படிச்சுட்டு வந்துங்க
எம்மா சண்டை போடாதம்மா,
டீச்சர். டீச்சர் சே சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்காங்க டீச்சர்.
அடிக்க சேட்டை பண்ணாதீங்கம்மா, நல்ல பிள்ளைங்க தானே நீங்களா? ஏம்மா இப்படி சேட்டை போடுறீங்க?
அடிச்சுட்டே இருக்காங்க, கிள்ளிக்கிட்டு இருக்காங்க,
அடிக்காதம்மா, எத்தனை நாள் உன்கிட்ட சொல்றேன் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி.
சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க டீச்சர்.
ஏம்மா இப்படி சண்டை போடுறீங்க?
சொல்லி வைங்க டீச்சர், படிக்கவே முடியல, படிக்கவே முடியல.
நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, நீங்க சண்டை போடாம நல்ல பிள்ளைங்களா இருந்தாதான் ஏசப்பா வரும்போது ஏசப்பா கூட போகலாம்னு சொல்லியிருக்கேன்ல. ஏசப்பா சீக்கிரம் ஏசப்பா சீக்கிரம் வர போறாங்கம்மா. நம்ம ஏசப்பா வருகைக்கு நம்ம ஆயத்தப்படணும், சரியா?
சரி டீச்சர்.
ம் ஏசப்பாவை யாரெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க?
டீச்சர் நான்
எல்லாத்துக்கும் ஆசையா இருக்கா? அப்ப ஏசப்பா சீக்கிரம் வர போறாங்க. அவருடைய வருகை மிக சமீபமா இருக்கு. நம்ம எல்லாம் ஏசப்பா கூட போகணுமா போக வேண்டாமா?
பொண்ணு டீச்சர்.
போகணும்ல. அப்ப நம்ம என்ன செய்யணும்? சண்டை போடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை அடிக்கக்கூடாது, சரியா?
சரி டீச்சர்.
நல்ல பிள்ளைங்களா நீங்க இருக்கணும். அப்பதான் ஏசப்பா கூட.
டீச்சர்.
ஆ சரி, எல்லாரும் சமாதானமா கை கொடுங்க. சரி, நல்ல பிள்ளைங்க நீங்க, சரியாம்மா? சரி,
டீச்சர், நாளைக்கு சாக்லேட் வாங்கிட்டு இருக்கீங்க டீச்சர்.
நாளைக்கு வரும்போது சாக்லேட் கொண்டு வருவேன் எல்லாரும்.
சரிங்க டீச்சர்.
டீச்சர்.
சரி, நான் இப்போ உனக்கு உங்களுக்கு ஒரு வசனம் சொல்லி தரட்டுமா?
ஆ சரி டீச்சர். ம்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அன்பாகவே இருக்கிறார்.
சொல்லுங்க பாப்போம். தேவன்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
சரி, வீட்டுல போய் இந்த வசனத்தை எல்லாரும் சொல்லி நைட்டு ஜெபம் பண்ணணும், சரியா?
ஆ சரி
சரிங்க
நம்ம
டீச்சர்.
டீச்சர்.
அன்பா இருந்தாதான் ஏசப்பா கூட போக முடியும், சரியாம்மா?
சரி டீச்சர்,
சரிங்க டீச்சர்.
சரி சரிம்மா, ரொம்ப நன்றி.
சந்தோஷமா இருக்கும் டீச்சர்.
ஏசப்பா, இந்த பிள்ளைங்களுக்கு ஏசப்பா அவங்கள பத்தி சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, உமக்கு நன்றி ஏசப்பா.
நாம ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம், ஆனா ஊழியம் செய்ய முடிய மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா வேத வாசிப்பு இல்லை, ஜெபம் ஜெபம் இல்லை. அப்ப நம்ம வாழ்க்கையில வேத வாசிப்பும் ஜெபமும் இருந்தா கர்த்தருக்கு என்று கட்டாயம் நம்ம என்ன செய்ய முடியும்? கனி கொடுக்க முடியும். வேத வசனம் சொல்லுது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னாலே இயலாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற வசனத்தின்படி நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில தினம் தினம் வேதம் வாசித்து ஜெபித்து அதன்படி நடக்கிறவர்களாய் மாறும் பொழுது நாமளும் கனி கொடுக்க முடியும். நன்றி.